Let's Dance Kids. Please come to the stage. Let's Dance Kids. ஸ்டேஜ்க்கு வாங்க. நல்ல கைத்தட்டி என்கரேஜ் பண்ணலாம்.
மஜாப்பா மஜாப்பா.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
என்ன நடக்குதுங்க? ப்ரோ கல்ச்சுரல்ஸ் ப்ரோ, அதுக்கு தான் ஆடிட்டு இருக்கோம்.
அண்ணா அண்ணா, நாங்களும் டான்ஸ் பண்ணவா?
உங்களெல்லாம் வச்சு டான்ஸ் பண்ணணும்னா
இப்போ வேற லெவல்ல டான்ஸ் ஆடலாமா?
நீ வசரம் தொட்டாலே தர தெரியுமே தன்னாலே, அத வசதன் நின்னாலே உன்னை பத்து பத்து பேராச்சும் வெற்றி அடைய நினைச்சாலே, உன்னை தூக்கி நெஞ்சில் வச்சாலே வேற லெவல் சொர்க்கம். சாதி விட்டா நீயும் வேற லெவல், தட்டி கேட்டா நீயும் வேற லெவல், உன்னை படிக்கவை வேற லெவல், மண்ணு செழிக்கவை வேற லெவல், தப்பு செய்ய இங்க வாய்ப்பு இருந்தும் கண்ணியமா நின்ன வேற லெவல், அன்பு பரிசலி வேற லெவல்.
தட்லாட்டம் தாங்க தரலாங்க சாங்க, உள்ளார வந்தானா பொல்லாத வேங்க. தட்லாட்டம் தாங்க தரலாங்க சாங்க, உள்ளார வந்தானா பொல்லாத வேங்க. திமிராம வாங்க பல்பாயிடுவீங்க, முறை போட நிப்பானா முட்டாம போங்க. கெத்தா நந்து வரான் கேட்ட எல்லாம் கண்டு வரான், வெடிய ஒண்ணு போட்டு தில்லால. ஸ்லீவ சுருட்டி வரான் காலரத்தான் பெரட்டி வரான், முடிய சில்பி விட்டா ஏறும் உள்ளார. மரணம் மாசு மரணம் டப்பு தரணும், அதுக்கு அவன் தான் பிறந்து வரணும். மாசு மரணம் டப்பு தரணும், ஸ்டெப்பு முறையா உழணும்.
மனசோ இப்ப தந்தி அடிக்குது மாமன் அடிக்கு மத்தல டம் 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 டம்.
சிரிப்போ இல்ல மின்னல் அடிக்குது, ஆசை பொண்ணுக்கு அச்சத டம் டம் சத டம் டம் சத டம் டம் சத டம் டம். புதுசா ஒரு வெக்கம் முளைக்குது, குடிச்சா ஒரு வெப்பம் அடிக்குது. வேட்டி ஒண்ணு சேலையத்தான் கட்டிக்கிட்டு சிக்கி தவிக்குது. மாலை டம் டம் மஞ்சள டம் டம் மாத்து அடிக்கும் மங்கள டம் டம் ஓல டம் டம் ஒதுக்கி டம் டம் ஓங்கி தட்டிக்கும் ஒத்திக டம்.
ஆல்ரெடி நாக்கெல்லாம் தள்ளுது, இதுக்கப்புறம் எப்படிடா ஆட போறோம்?
பயப்படாதக்கு, இந்த ஒரு ஷோல்டரை வச்சு டயர்டே ஆகாம 4 சாங் ஆடலாம்.
அது எப்படிடா முடியும்?
சொல்றேன் கேளு. இப்போ எல்லாரும் உங்க ஷோல்டரை மேல் நோக்கி தூக்குங்க.
பார்வை கற்பூர தீபமா, ஸ்ரீவள்ளி பேச்சே கல்யாணி ராகமா.
இப்போ எல்லாரும் இதே ஷோல்டரை கீழே வீசுங்க. இப்போ எல்லாரும் இதே ஷோல்டர்ல மாவரிக்க சொன்னா எப்படி அரிப்பீங்க?
அப்போ அந்த கடைசி மூமெண்ட்
வலி மாமே வலி புலி மாங்கா புள்ளி, வலி மாமே வலி புலி மாங்கா புள்ளி.
ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர். இப்போ இறங்கி குத்தலாமா?
அப்படிங்கிற டேய் போடுறா பீட்ட.
சூப்பர் கிட்ஸ், நல்லா ஆடினீங்க. எல்லாருக்கும் கை தட்டலாம். Let's dance kids, nice, thank you. இப்போ இந்த நிகழ்ச்சியுடைய Choreographer Jayalakshmi அவர்கள், அவங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன், வாழ்த்துக்கள். அவங்க let's dance ladies and கிட்ஸுக்கும் ரெண்டுத்துக்குமே கோரியோகிராஃப் செஞ்சுருக்காங்க.